Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய செடிகளுக்கு நான் என்ன உரம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை நிறைய சிஸ்டம் அதை கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக தான் இந்த பதிவு. நான் என்ன உரம் கொடுக்குறேன், இதனால் இந்த செடிகள் வந்து எவ்வளோ க்ரோத் வந்து ரொம்ப சூப்பராக வருது அப்படிங்கிறத பற்றி அப்படியே பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த உரம் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து கார்டன் மிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு இதில் எழுதியிருக்குது. ஸ்ரீ சக்தி அப்படிங்கிற நேமில் வந்து இந்த உரம் வந்து இருக்குது. இதில் வந்து எல்லாமே கலந்து இருக்குது. நம்ம தனித்தனியாக உரம் போட தேவையில்லை. இந்த ஒரு பேக்கெட் வந்து நீங்கள் உரக்கடையில் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போயிட்டு இதே இது நீங்கள் வந்து உரக்கடையில் கொடுத்து கேட்டு பாருங்கள். கிடச்சிது அப்படின்னா இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஒருவேளை கிடைக்கல இந்த உரம் அப்படின்னா நீங்கள் பிளாக் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக ரவுண்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து அதெல்லாம் கலந்து வச்சுருக்கிறாங்க. எல்லாமே பிளாக் கலரில் உள்ளதும் இருக்குது. அது வந்து D A P உரம்னு சொல்லுவாங்க. அந்த பிளாக் கலரில் கொஞ்சம் மிளகு சைஸில் இருக்கும். இதில் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. அந்த உரம் வாங்கி நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொட்டியில் வச்ச செடி அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் செடிகளை சுற்றி நம்ம போட்டு விடலாம். இல்லை கீழே தரையில் வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கூட போட்டு விடலாம். இந்த உரத்தை பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் நம்ம செடிகளுக்கு, எல்லா செடிகளுக்குமே நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய இன்டோர் plants, அவுட்டோர் plants எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த உரத்தை கொடுக்கலாம். இதை கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு நல்லா சுற்றி வந்து நல்லா மண்ணை வந்து கிளறி விட்டுருங்க. இப்போ நான் மண் கிளறதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இதுக்குன்னு ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சுருக்கேன். அதை வச்சு ஃபுல்லாக வந்து சுற்றி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உரம் கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி போட்டு விட்டு மண்ணை அப்படியே வந்து மேலாப்பில் அப்படியே போட்டு விட்டுருங்க. அதே போல் எல்லா செடிகளுக்குமே நான் அன்றைக்கே விலாகில் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த துளசி செடிக்கு நான் ஊருக்கு போகும்போது கொஞ்சமாக போட்டுட்டு போயிருந்தேன். அப்போ வெயில் காலம் ரொம்ப இருந்தது, கொஞ்சமாக தான் கொடுத்துட்டு போயிருந்தேன். வந்து ஒரு ஒரு வாரம் கழித்து ஒரு அஞ்சு நாள் வந்து ஊரில் இருந்தோம் இல்லையா, திருப்பி வந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக டபுள் மடங்கு க்ரோத் இருந்தது. அதில் வந்து அந்த உரம்னால தான் அந்த அளவுக்கு வளர்ந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் துளசி செடி எத்தனையோ டைம் மாற்றி மாற்றி வச்சு வச்சு என்னால் வந்து கரெக்டாக அதை கொண்டு வர முடியல. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா தொட்டி ஃபுல்லாக செடி அவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது. அதே போல் நம்ம வச்சுருக்கக்கூடிய மல்லிகைப்பூ செடி, மணி பிளான்ட் செடி, ரோஸ் செடி, எல்லா செடிகளுக்குமே சரி இந்த உரத்தை வந்து நம்ம செடிகளுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப கம்மியாகவே கொடுங்க. உங்கள் ஊரில் இப்போ வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னா அரை ஸ்பூன் கொடுங்க. இல்லை அப்படின்னா மழை நல்லா பேஞ்சிட்ருக்குது அப்படின்னா கூட ஒரு ஸ்பூன் நம்ம கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா வந்து வெயில் இருக்கும்போது தான் உரம் கொடுத்தோம் அப்படின்னா அதோட வேர்கள் வந்து ரொம்ப சூடாகும். அந்த உரம் கரைய கரைய பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹீட் வந்து உருவாகும். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா அந்த வேர்களை வந்து அது தாக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து செடிகள் வந்து கருக ஆரம்பிக்கும். இப்போ மழை பெஞ்சிட்ருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சுற்றி அந்த செடிகளுக்கெல்லாம் அப்படியே உரம் கொடுத்துட்ருக்கலே மழை செம்ம மழை வந்துருச்சு இன்றைக்கி. அதனால் நான் வந்து உரம் கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்து தண்ணி நான் வந்து ஊற்றலை. எப்போதுமே உரம் கொடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு கப்பு தண்ணி வந்து எல்லா செடிகளுக்கும் சுற்றி நல்லா ஊற்றி விட்டு செடிகளுக்கு மேலேயும் லைட்டாக தெளித்து விட்ருங்க. இப்போ நான் மழை பெஞ்சதுனால தண்ணி ஊற்றாமல் அப்படியே உரத்தை மட்டும் நான் வந்து போட்டு விட்டுட்டேன். ஏன்னா ஈரம் இருக்குது, இன்னொன்று மழையும் பேஞ்சிட்ருக்குது, அதனால வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். நீங்கள் வந்து கொடுக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றிடுங்க, மறக்காமல் தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ இன்றைக்கி நீங்கள் உரம் கொடுத்து இன்றைக்கி ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு மறுபடி ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி விடுங்க. அதோட தண்ணி வந்து செடிகளுக்கு கீழே, அதாவது தொட்டிக்கு கீழே வெளியில் வராத அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. நம்ம என்னதான் செடி வச்சு வளர்த்தாலும் தண்ணி அதிகமாக கொடுக்க கொடுக்க அந்த மண்ணோட சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணி நிறைய கொடுத்தோம் அப்படின்னா வெளியே லீக் ஆகி போச்சு அப்படின்னா மண்ணோட சத்துக்கள், அந்த உரத்தோட சத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட் ஆகிடும். வேஸ்ட் ஆக ஆக என்னாகும், செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்காம செடியோடைய அந்த இலைகள் வந்து பழுக்க ஆரம்பிக்கும், காய ஆரம்பிக்கும். அப்போ வந்து செடியோட க்ரோத் வந்து இருக்காது. அதனால் செடிகளுக்கு நம்ம தண்ணி ஊற்றுறது ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியம், செடிகளுக்கு தொட்டிக்கு கீழே போகிற அளவுக்கு தண்ணிகளை ஊற்றாதீங்க. லைட்டாக அதோட வேர்கள் நனைஞ்சால் போதும். அப்படி நாம் தண்ணி கொடுக்க கொடுக்க செடி வந்து ரொம்ப சூப்பராக அந்த மண்ணோட சத்துக்களையும் அது வந்து எடுத்துக்கும், நம்ம கொடுக்கக்கூடிய உரத்தோட சத்துக்களையும் அது வந்து எடுத்துக்கும். நம்ம சும்மா கொடுத்துட்டு தண்ணியை ஊற்றி ஊற்றி எல்லாம் கீழே போச்சு அப்படின்னா அது வெறும் மண்ணு தான் இருக்கும், அதில் எந்த ஒரு சத்துக்களுமே இருக்காது இல்லையா? அதனால் இப்படி கொடுத்துட்டு வாங்க. இன்னொன்று, இது வந்து வாரத்துக்கு, அதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து இந்த உரம் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இந்த உரம் கொடை கிடைக்கல அப்படின்னா கூட மண்புழு உரம்னு வந்து நர்சரியில் கிடைக்கும். நீங்கள் கார்டனுக்கு போனீங்க அப்படின்னா நர்சரியில் வந்து மண்புழு உரம்னு வச்சுருப்பாங்க. இப்போ இதில் நான் ஃபோர்க் ஸ்பூனில் வந்து இந்த மண்ணை கிளறையிலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மண்புழு அந்த தொட்டியிலேருந்து வந்துட்டுருக்கும். அப்போது மண்புழு இருந்தது அப்படின்னாவே அந்த மண் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் நம்ம இந்த உரம் கொடுக்கும்போது அந்த உரத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதினஞ்சு நாளைக்கு நடுவில் வந்து அந்த மண் மண்புழு உரமும் நம்ம வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா செடி வந்து இன்னுமே ரொம்ப இயற்கையாக ரொம்ப க்ரோத்திங் வந்து ரொம்ப சூப்பராக வளரும். இப்படி நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. அதே போல் செடிகளுக்கு தினமுமே லைட்டாக மேலாப்பில் எல்லா செடிகளுக்கும் அப்படியே குளிச்சு விட்டது மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து விடுங்க. அது மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, அப்படி நாம் கொடுக்கும்போது செடி வந்து நல்லா ஷைனிங்காக நல்ல க்ரோத்திங் வந்து ரொம்ப சூப்பராக வளர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்படி தான் நான் வந்து நம்மளுடைய செடிகளை நான் வந்து வளர்த்திட்டுருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.